தளபதி நடிக்க நோ சொன்ன கதையில தலையா நடிக்க வச்சேன், படம் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு, ஓப்பனா போட்டு உடைச்ச சுந்தர்சி. கமலுக்கு அன்பே சிவம், ரஜினிக்கு அருணாச்சலம்னு பிரேக் கொடுத்த டைரக்டர் சுந்தர்சி. இந்திய சினிமாவில் எல்லா ஹீரோஸ்க்குமே அவரோட படம் பிடிக்கும். காரணம் காமெடி. கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, விவேக் சந்தானம் அப்படின்னு கோலிவுட்டோட காமெடி கிங்ஸை ரொம்ப முழுமையா யூஸ் பண்ணி அருமையான படங்களை கொடுக்குற ஒரு டைரக்டர். ஆனா அவர் தளபதி விஜயோட சேராம போனது ஒரு சோகம் தான். இதை பத்தி ஓப்பனா பேசியிருக்க சுந்தர்சி, விஜய் சாருக்கு நிறைய கதை சொல்லியிருக்கேன். உன்னை தேடி கதையில ஃபர்ஸ்ட்ல விஜய் சார் கிட்ட தான் சொன்னேன். அவருக்கு கதை அட்டை டு அட்டை ஃபுல்லா சொல்லணும். 4 மணி நேரம் கூட உட்காந்து கதை கேட்பாரு விஜய். தமிழ் சினிமாவில் முழுசா கதை கேட்டு படம் பண்றவங்க அப்போ விஜயகாந்த் சார், இப்போ விஜய் சார். எனக்கு கதை சொல்ல வராது, கதையோட ஐடியா மட்டும் தான் சொல்வேன். அதனால உன்னை தேடி படத்தோட ஐடியாவை மட்டும் விஜய் கிட்ட சொன்னேன். அவருக்கு புரியல, ஐடியா நல்லா இருக்கு, அப்பா கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். எஸ்ஏசி சந்திரசேகர் சார் முழுசா கதை கேட்டு தான் நடிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை தெரிஞ்சோ தெரியாமலேயோ விஜய்க்கு பழக்கி விட்டுட்டேன். அதுக்கு எஸ்ஏசி சார் என்ன சொன்னார் அப்படின்னா, முழுசா கதை கேட்டு தான் நடிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை தெரிஞ்சோ தெரியாமலேயோ விஜய்க்கு பழக்கி விட்டுட்டேன். நீங்க சொன்ன ஐடியா அவருக்கு புரியல, ஆனா உங்க கூட படம் பண்ண விஜய்க்கு ஆசை தான், இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அடுத்த 10 நாளைக்கு அப்புறமா அஜித் என்னை தேடி வந்து உங்க கூட படம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நாம ஒரு படம் பண்ணலாமான்னு கேட்டார். நம்மளை தேடி வந்து ஒரு ஹீரோ படம் பண்ணலாமான்னு கேட்கிறார். அவரோட படம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு விஜய்க்கு சொன்ன உன்னை தேடி கதையை அஜித்தை வச்சு பண்ணிட்டேன். விஜய் கூட வேற ஒரு படம் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். ஆனா அது தள்ளி போயிருச்சு. விஜயும் பிஸி ஆயிட்டார். அதுக்கப்புறமா அவர்கிட்ட கதை சொல்லியிருக்கேன். ஆனா அதெல்லாம் பண்ண முடியாம தள்ளி போயிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி விஜய்க்கு ஒரு கதை சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டுட்டு பாராட்டினார். செகண்ட் ஹாஃப் சரியில்லை, கொஞ்சம் மாத்திக்கலாமா அப்படின்னு சொன்னார். இந்த கதையை வேற ஒருத்தரை வச்சு ஹிட் கொடுக்குறேன்னு மனசுல நினைச்சிட்டு வந்துட்டேன். அவர் சொன்ன மாதிரியே செகண்ட் ஹாஃப் சரியில்லை, அந்த படமும் ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்படி விஜய்க்கு நிறைய கதை சொல்லியிருக்கேன். ஆனா நாங்க படம் பண்றது பல காரணங்களால தள்ளி போயிட்டே இருந்துச்சு. நடிக்கிறதை விட்டுட்டு 2026 தேர்தலில் களமிறங்க போறாரு. கடைசி ஒரே ஒரு படம் பண்ண போறாரு. கண்டிப்பா அந்த படத்தோட டைரக்டர் நான் கிடையாது. அதனால இனி அவர் கூட படம் பண்றது கஷ்டம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விஜய் கூட பண்றது பல காரணங்களால தள்ளி போச்சு. சினிமாவில் பீக்கில் இருக்கிற விஜய் எல்லாத்தையும் விட்டுட்டு முழு நேர அரசியல்வாதியா மக்களுக்காக தேர்தலில் களமிறங்குறது ரொம்ப பாராட்டுக்கான விஷயம். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னொரு பக்கம் விஷாலும் 2026 அரசியல்ல களமிறங்க போறதா சொல்லியிருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் இப்ப அரசியலுக்கு வரக்கூடாது, அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணிட்டு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு. கில்லி ரீ ரிலீஸ் வசூல் இத்தனை கோடியா? தீனா பில்லா ரீ ரிலீஸ் வசூல் கண்ணை கட்டுற கலெக்ஷன் ரிப்போர்ட். ஆக்டர் விஜயோட கில்லி படம் துவண்டு கிடந்த தேட்டர் ஓனர்ஸ்க்கு ரீ ரிலீஸ் படம் மூலமா ரொம்ப பெரிய வசூலை குவிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கு. இந்த வருஷம் தமிழ் சினிமாவில் பல முன்னணி டைரக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் நடிப்புல ரிலீஸ் ஆன படங்கள் எதுவுமே ரசிகர்களை பெருசா இம்ப்ரெஸ் பண்ணல. மலையாளத்துல ரிலீஸ் ஆன மஞ்சுமெல் பாய்ஸ், பிரேமலு, பிரம்மயுகம், ஆடு ஜீவிதம், வருஷங்களுக்கு சேஷம் அண்ட் ஆவேசம் இந்த மாதிரியான படங்கள் தமிழ்நாட்டிலும் நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்துச்சு. ஸோ இப்போ தமிழ் சினிமாவை காப்பாற்ற யாரும் இல்லையா அப்படின்னு விமர்சனங்கள்லாம் கிளம்பி வந்த நிலையில விஜயோட கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி வசூல் வேட்டை நடத்தியிருக்கு. கில்லி படம் அண்ட் அதுக்கு போட்டியா அஜித்தோட பர்த்டே ஸ்பெஷலா ரிலீஸ் ஆன தீனா அண்ட் பில்லா இந்த படங்கள் எந்த அளவுக்கு வசூல் பண்ணிருக்கு அப்படின்றத பத்தி பிஸ்மி இப்போ ஒரு வீடியோன்னு ரிலீஸ் பண்ணிருக்கார். அதுல அவர் என்ன சொல்லிருக்கார், அதோட வசூல் நிலவரங்கள் என்ன அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். கில்லி படம் 20 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆன நிலையில அந்த படத்தை பார்க்க ரசிகர்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து படத்தை பார்த்து 2 வாரம் அந்த படத்தை தேட்டர்ல வெற்றிகரமா ஓட வச்சு 25 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் வாரி குவிச்சிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரிலேட்டடா பேசியிருக்க பிஸ்மி, கில்லி படம் 225 தேட்டர்ல ரிலீஸ் ஆனது அப்படின்னும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ரொம்ப பெரிய லாபத்தை கொடுத்திருக்கிறதாவும் 2 வாரம் கழிச்சு இன்னுமே 100 தேட்டருக்கு மேல கில்லி படம் ஓடிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 900+ சீட்ஸ் இருக்கிற சத்தியம் தேட்டரே ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கிறதாவும் கில்லி படத்தால தேட்டர் ஓனர்ஸ் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஜித்தோட பர்த்டே ஸ்பெஷலா ரிலீஸ் ஆன தீனா அண்ட் பில்லா இந்த படங்களும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ வெளிநாட்டுல மங்காத்தா படம் கூட ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டுல அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ண சன் டிவி நிறுவனம் தயாரா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தீனா படம் அதிகபட்சமா 1 கோடி ரூபாய் வரைக்கும் ஃபர்ஸ்ட் டேல வசூல் பண்ணிருக்கு. பில்லா படம் 83 லட்சம் ஃபர்ஸ்ட் டேல வசூல் பண்ணிருக்கு. ஆனா ரெண்டு படங்களும் சேர்த்தும் விஜயோட கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் வசூலுக்கு கிட்ட கூட நெருங்க முடியல அப்படின்னு பிஸ்மி சொல்லியிருக்காரு. கில்லி படத்தை மாதிரி அஜித்தோட பர்த்டேக்கு தீனா இல்லைன்னா பில்லான்னு ஏதாச்சும் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். ஆனா ஒரு நாள் வசூல் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்ச நிலையில ரெண்டு படங்களை ஒன்னா ரிலீஸ் பண்ண அஜித் ரசிகர்களுக்கே அந்த படங்களை ரெண்டாவது நாள் பார்க்க பிடிக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் டேல இருந்த செலிப்ரேஷனும் அலப்பறையும் அப்படியே காணாம போயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரீ ரிலீஸ்ல நீங்க யாரோட ரீ ரிலீஸ் பார்த்திருந்தீங்க? விஜயோட கில்லியா இல்ல தல அஜித்தோட தீனா அண்ட் பில்லாவா? கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.